Welcome friends, நம்ம வேறோட சேனல்ல இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம எங்க இருக்கிறோம்னா பெங்களூர்ல இருக்கோம். பெங்களூர்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம சொல்லவே தேவையில்ல, மிகப்பெரிய ஹோல்சேலர் பத்தி தாங்க பார்க்க போறோம். ஆமாங்க, மாயா ஃபேஷன்ஸுங்க. நீங்க பாக்குறீங்க எல்லாம் உமன்ஸுக்கு தேவையான வெஸ்டர்ன் டாப்ஸு, குர்த்திஸு, லெக்கின்ஸு, அதே மாதிரி கிட்ஸுக்கு தேவையான ஐட்டங்க எல்லாமே இருக்குங்க. இங்கே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா செக்ஷன் வரையா இருக்கு. இவங்ககிட்ட என்னென்ன செக்ஷன் இருக்கு, என்னென்ன ரேட்ல இருக்கு, கட்டுக்கு எத்தனை பீஸ் எடுக்கணும் அப்படின்னு தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட contact details, address, location map எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துக்கிறோம். இப்போ இது பார்த்தீங்கன்னா வந்து வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ பேக்கில் பார்த்தீங்கன்னா வந்து குர்த்தி செக்ஷனு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டாப்ஸு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செக்ஷன் வேறையா இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா லெக்கின்ஸு எல்லாமே இருக்குங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட என்னென்ன இருக்கு அப்படின்னா விலாவாரியா நம்ம இந்த வீடியோவை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள இருக்கலாம்.
வந்துட்டு ஃப்ராக்ஸ் ஐட்டமா, ஃப்ராக்ஸில் வெஸ்டர்னு, பார்ட்டி வேறு அந்த மாதிரி பஃப்ஸ் ஐட்டம் எல்லாம் நிறைய இருக்குது.
ஃப்ராக்ஸ் ஐட்டம்.
ஃபுல் ஃப்ராக் ஐட்டம் 18 சைஸில் 16, 18, 20, 22, 24, 26, 28 size short frocks இதெல்லாம்.
இது என்ன சைஸ் லிங்கி இந்த செக்ஷன்ல கிடைக்கும்? ஆ ஆ ம் இதெல்லாம் கட்டுக்கு எத்தனை பீஸுங்க ஜி இருக்கும்?
ஆமாம், இதில் 6 பீஸு, 9 பீஸ், 12 பீஸ் அந்த மாதிரி கட்டு வருது.
ஆ ஆ ம் ம்
நல்லா வெரைட்டிஸ் இருக்குது. இல்லை டிசைன்ஸ் கூட நல்லா நல்லா இருக்குது. ஃபேன்சி ஐட்டமாக. இல்லை வந்து 95 ருபீஸ் இந்த காட்டன் ஐட்டம் ஸ்டார்ட் ஆயிரும்.
95 ருபீஸில்.
காட்டன் ஃப்ராக் அது வந்துட்டு அந்த மாதிரி ஐட்டம், இந்த மாதிரி கட்டு வருது.
ஆ
9 பீஸ் டு செட்டு. இது 95 ருபீஸ் ஸ்டார்ட் ஆயிரும்.
ம் 95 ருபீஸ் வரும்.
ஆமாம்,
ஆ
இது பாருங்க.
ஃபுல்லாக பாருங்கள், கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது இருக்குங்க. இவ்வளோதான் இல்லை, இதெல்லாம் ஒரு சாம்பிள்ஸு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னாவே தெரியும். பார்ட்டி வேர்ஸு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு புட்டிக் லெவலில் நீங்கள் ஒரு ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸ் பார்க்கணும்னா கூட பார்த்துக்கலாம். அழகாக வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு ரீட்டெயிலில் கொண்டு போய் விற்றீங்கன்னா 500 600 ரூபாய்க்கு கூட விற்கலாம். இதெல்லாம் பாருங்கள், அழகாக ஒரு பர்ஸ் வச்சு செம்மையாக இருக்குது ஃபுல்லாக.
வெஸ்டர்ன் அந்த மாதிரி எல்லாம் வெரைட்டி.
வெஸ்டர்னு, ஃப்ராக்கு, சோலி எல்லா மாடலும் இருக்குங்க. குழந்தைங்களுக்கு தேவையானது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா. அதே மாதிரி பட்டு பாவாடையும் இருக்கு. ஆ
ஆமாம், பட்டு பாவாடை எல்லாம் இருக்குது.
ம் ம் ஃபுல்லாக செக்ஷனில் பாருங்க, ஏகப்பட்டது இருக்கு. பார்த்துக்கிட்டே இருந்தால் நிறையா பார்த்துக்கிட்டே இருக்கலாம் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இந்த செக்ஷன் ஃபுல்லாக அதே தான் எங்கஜி?
ஃபுல் செக்ஷன் அதே தான்.
ஆ
16, 16, 18, 20, 22, 24, 26, 28 இதெல்லாம் ஷார்ட் செக்ஷன் ஃபுல் அதே ஃப்ராக்ஸ் ஐட்டமா.
ஆ இதெல்லாம் எல்லாம் சாம்பிள்ஸ் தாங்க பாருங்க ஃபுல்லாக.
இந்த மாதிரி பாருங்கள், வெரைட்டிஸ் நல்லா இருக்குது. சூப்பர் ஐட்டமா ஆலியா மாடலு இந்த மாதிரி வெரைட்டிஸு நல்ல வெரைட்டிஸ்.
ம் ம்
இதெல்லாம் நல்லா ஓடும். இப்போல்லாம் புதுசு புது டோட்டல் புது புது டிசைன் வந்துட்டே இருக்குது. Super item.
ம்
Every week new items வரும். கோட் மாடல் அந்த மாதிரி ஐட்டம் வெரைட்டி நல்லா இருக்கும்.
ம்
எல்லாம் செம்மையாக டிசைன் இருக்குது, நிறைய வெரைட்டிஸு.
ம் ம்
இது பாருங்க,
ஃபுல்லாக கலெக்ஷன்ஸ் பாருங்க, ஏகப்பட்டது இருக்கு.
ஃபுல் கலெக்ஷனு,
எடுத்துக்கிட்டே இருந்தால் நிறைய காமிச்சிக்கிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு யூனிக்கான டிசைன்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு.
நல்ல வெரைட்டிஸ்.
இது என்ன ஸ்கர்ட்டுங்க ஜி?
இது 26, 22, 24, 26, 28 size வரும்.
ம் ம்
இந்த மாதிரி.
ஃபுல்லாக கலெக்ஷன்ஸ் பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஒரு யூனிக்கான கலெக்ஷன்ஸுங்க எல்லாம். நிறையா பார்த்துக்கிட்டே இருந்தால் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போலக்கு. இதெல்லாம் ஒரு பாக்ஸ் ஐட்டத்தில் போட்டு விற்றா நல்லா சேல்ஸ் பண்ணலாம் எங்கஜி?
ஆமாம், ஆறாமா நல்ல வெரைட்டிஸ் இருக்குது.
ம் ம் ம்
சூப்பர் சேல், எல்லாம் புது புது ஐட்டம்ஸ், டோட்டல் நியூ வெரைட்டிஸு.
ம் ம்
ரேட் கூட சஸ்தா இருக்குது. ஃபுல் ரீசனபிள் ரேட்டில் நல்ல வெரைட்டிஸு.
ம் ம் ஃபுல்லாக பாருங்க, ஒரு ரீசனபுளான ரேட்டு. நீங்கள் எங்கேயும் மார்க்கெட்டில் இவ்வளோ டிசைன்ஸ் கலெக்ஷன்ஸ் பார்க்க முடியாது. உமன்ஸுக்கு தேவையான டாப்ஸு, குர்த்திஸு, லெக்கின்ஸு, துப்பட்டா எல்லாமே இருக்குங்க ஃபுல்லாக.
32.
இது என்ன செக்ஷன் ஜி?
இது செக்ஷன் வந்துட்டு ஃப்ராக் 22 30, 22 32 அந்த செக்ஷனு.
20 to 40. ம் ம் இது எல்லாமே அதனோட கலெக்ஷன்ஸ்.
ஆமாம்,
ம் ம் இதெல்லாம் கட்டுக்கு எத்தனை பீஸ் வருதுங்க ஜி?
இதில் 6 6 பீஸ் வருமா.
இதில் 6 6 பீஸ் வருது.
6 சைஸ் 6 பீஸ், 3 கலரில் ஒரு கலர் 2 2 பீஸ் வரும்.
ஆ ம் ஆ ஆ ஃபுல்லாக பாருங்க, கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது இருக்கு.
சைஸ் வேறு வேறு வரும். கலெக்ஷன் சூப்பராக இருக்குது. எல்லாம் ஹெவி செலெக்ஷனாக ஃபுல்லாக அந்த மாதிரி பட்டு செக்ஷன், பட்டு ஐட்டமாக டிஃப்ரெண்ட்டு.
ம் ம்
இது பாருங்கள் வெரைட்டிஸ்
இதெல்லாம் அப்படியே கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாக இருக்குது. நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் தெரியும். எல்லாம் பாருங்க எவ்வளோ டிசைன்ஸ். இதெல்லாம் கட்டுக்கு எத்தனை பீஸுங்க ஜி சொன்னீங்க?
எல்லாம் 6 6 பீஸ் கட்டில் வரும்.
6 6 பீஸ் வருது.
ஆமாம், 22, 20, 32, 24, 34 அந்த சைஸ் வரும்.
என்னென்ன சைஸ்ல இஞ்சி இருக்கும்? ஆ
எல்லாம் லாங் ஃப்ராக்கா.
ஆ
வெரைட்டிஸ் எல்லாம் வேறு வேறு. Silk, chiffon, georgette, cotton, organza, சில்கானு இந்த மாதிரி எல்லாம் half sari model varieties, Alia cut, நிறைய வெரைட்டி ஹாஃப் சாரி இந்த மாதிரி பாருங்கள்.
ம் ஆ ம் ம் ம்
துப்பட்டா டேஸ்ட்டில் இது பாருங்கள், சூப்பராக இருக்குது மாடலாக.
ம் ம்
இந்த மாதிரி வெரைட்டி நல்லா நல்லா. இதெல்லாம் சில்கில் பட்டு பாவாடை மாதிரி.
ஃபுல்லாக ஒரு சில்க்கு பட்டு பாவாடை மாதிரி. ஆ ஆ
ஆமாம், இதெல்லாம் ட்ரெடிஷ்னல் வேறு சூப்பராக இருக்குது.
ஆ ம் ம்
எல்லாம் ஒர்க், ஹேண்ட் ஒர்க் ஐட்டம், நல்ல வெரைட்டிஸ்.
எல்லாம் ஹேண்ட் ஒர்க் ஐட்டமும் இருக்குது, ஆரிய ஒர்க்கு பாருங்க, ஒரு எம்ப்ராய்டிங் பண்ணது, அதே மாதிரி ஒரு பார்ட்டி வேர் கலெக்ஷன்ஸு எக்கச்சக்கமாக இருக்குங்க.
கோட் மாடலாக
இந்த லாஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாம் அதாக தான் இருக்குது. எல்லாம் நீங்கள் ஒரு ஹோல்சேல் வாங்கி நீங்கள் வந்து விற்கிறப்போ வந்து ஒரு லாபகரமாக தொழில் அமைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு டாப்ஸு, குர்த்திஸு, லெக்கின்ஸு எல்லா வீடியோவும் நம்ம எடுத்து போட்டிருக்கிறோம். அதோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நம்ம என்னடா ரேட்டு சொல்லாத சல்லு சல்லுன்னு நவுத்துறாங்கன்னு பார்க்காதீங்க. ஏன்னா ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு ரேட்டு, ஒரு ஒரு டிசைன்ஸு அவ்வளோ இருக்குங்க. ஒன்று ஒன்றும் பார்த்து சொல்லிக்கிட்டே இருக்க முடியாது. நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. இவங்க ஷாப் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெங்களூர்ல தாங்க இருக்கு.
ஃபுல் அதே தான் இருக்குது.
ஃபுல்லாக பாருங்க. இதே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ டிசைன்ஸ் வச்சிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லை, அந்த ரேக்ல இருக்கிறதெல்லாம் பாருங்க எவ்வளோ இதாக இருக்கு. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட்டி வேற என்ன சொல்லலாங்க. அழகா குழந்தைங்க ஒரு பர்த்டேக்கு இது மாதிரிலாம் போடுற மாதிரி அழகா பாருங்க எவ்வளோ ஒரு யூனிக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குன்னு.
இது செக்ஷன் வந்துட்டு வெஸ்டர்ன் ஐட்டம்.
Western item.
இதில் 16, 18, 20 இருக்குது. 22, 32 கூட ஐட்டம் இருக்குது.
ம்
வெஸ்டர்னில் வெரைட்டி பாருங்கள், நல்ல வெரைட்டிஸ் இருக்குது.
ம்
எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஐட்டமாக இந்த மாதிரி ஐட்டம் பாருங்கள் எல்லாம்.
ம் இதெல்லாம் கட்டுக்கு எத்தனை பீஸுங்க ஜி?
இதில் 6 6 பீஸ் வரும்.
இதெல்லாம் என்ன ரேஞ்சிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க ஜி ரேட்டு?
இதில் ரேஞ்ச் வந்துட்டு 115 ரேஞ்ச் ஸ்டார்ட் ஆயிரும்.
150லேருந்து.
ஆமாம்,
ஆ ஆ ஃபுல்லாக பாருங்க எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது வெஸ்டர்ன்ஸில் எல்லாமே.
நிறைய கலெக்ஷன் தான் இது பாருங்கள்.
ஆ ஆ ஆ ம்
வெரைட்டிஸு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஐட்டம் இருக்குது. அந்த மாதிரி
ஆ
இதெல்லாம் வெஸ்டர்ன். வெஸ்டர்னில் வந்து பேண்ட்டு, மீடிஸ் ஐட்டம் எல்லாம் இருக்குது.
ம்
Top, leggings, coat, suit coat மாதிரி ஐட்டமாக இந்த மாதிரி வெரைட்டி நிறைய இருக்குது.
ம்
ஃபுல் ரீசனபிள் ரேட்டில் நல்ல வெரைட்டிஸு ஐட்டம் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது.
ம்
சூப்பர் ஐட்டமாக இந்த மாதிரி கோட் மாடலாக இது பாருங்கள். ஸ்கர்ட் ஐட்டம், மீடி ஐட்டமாக ஆனால் பேட்டர்ன் நிறைய இருக்குது.
ம்
ஃபுல் வெரைட்டி இருக்குது.
ஃபுல் வெரைட்டிஸ் இருக்கு.
துணி கூட நல்ல ஒரு குவாலிட்டி ஐட்டம்.
ம் ம்
இது பாருங்க, ட்ரெண்டி மாடல், ஃபுல் வெஸ்டர்ன் ஐட்டம்.
எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் தாங்க ஃபுல்லாக. அந்த செக்ஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பார்த்துக்கிட்டே இருந்தால் நிறையா பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து என்ன செக்ஷன் ஜி?
அடுத்து க்ராப் டாப் இருக்கு.
கிராப் டாப் இருக்கு.
அப்புறம் பட்டு பாவாடை அந்த மாதிரி இருக்குது.
ஓ, பட்டு பாவாடையும் இருக்கு.
பட்டு பாவாடை இருக்குது. அந்த மாதிரி பட்டு பாவாடை ஏதோ தமிழ்நாடுல மேன் சேலை நல்லா இருக்குது.
ஆ ஆ ம்.
அந்த மாதிரி செம்மையாக டிசைன். இதில் வந்து 250 200 ரேஞ்ச் ஸ்டார்ட் ஆயிரும் பட்டு பாவாடை இருந்தால்.
இதெல்லாம் என்ன ரேட்டுங்க ஜி வருது? ஆ ம்
சரிங்க. அப்புறம் இந்த மாதிரி பெரிய சைஸ் க்ராப் டாப் இருக்குது.
ம் ம். இதெல்லாம் கட்டுக்கு எத்தனை பீஸுங்க ஜி பாவாடையெல்லாம்?
இதில் பாவாடை வந்து 6 piece, 3 piece, 6 piece.
6 piece. ஆ ஆ.
இது பாருங்க, இதெல்லாம் க்ராப் டாப்பு, நல்ல வெரைட்டிஸு.
ம் ம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிராப் டாப்புங்க. அழகா இருக்கு பாருங்க. எவ்வளோ யூனிக்கான ஒரு டிசைன்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸு எல்லாமே ஏகப்பட்டது இருக்குங்க.
பேண்ட்டு பாருங்க, அந்த மாதிரி இதுவெல்லாம் லேடிஸ் பேண்ட்டு இப்போ எல்லாம் புதுசாக ஓடிட்டே இருக்கு.
பேண்ட்டுங்களா? ம்.
சூப்பர் ஐட்டமா.
ஆ.
இந்த மாதிரி பேண்ட்டு, லைக்ரா பேண்ட்டு, இந்த மாதிரி ஜீன்ஸ் பேண்ட் இருக்குது.
இதெல்லாம் என்ன சைஸ்ல இங்கே கிடைக்குது?
சூப்பர் ஐட்டம். 28 அந்த சின்ன பசங்கள சைஸ் வந்து ஸ்டார்ட் வரும். 20 சைஸ் வந்து பெரியவங்களுக்கு 34 40 வரைக்கும் சைஸ் இருக்குது.
ஆ ஆ ஆ.
எல்லா ஐட்டம் இருக்குது.
ம் ம்.
Full ladies jeans only.
இதெல்லாம் கட்டுக்கு எத்தனை பீஸுங்க ஜி?
இல்லை 5 5 பீஸ் வரும், 3 3 பீஸ் வரும், அந்த மாதிரி 4 4 பீஸு.
ஆ ஆ.
இது பாருங்க, இதில் பாக்கெட் மாடல்.
இதுல எத்தனை கலர் ஷர்ட்ஸுங்க ஜி இருக்கு?
கலர் நிறைய இருக்கா ஜி. எல்லாம் 5 5 6 6 கலர் செட் வரும்.
ஆ ஆ.
இந்த மாதிரி பிளாக் பேண்ட்டு, துணி எல்லாம் ஃபுல் கேரண்டி, நல்ல வெரைட்டி.
ம்.
இந்த செக்ஷன் ஃபுல்லாக வந்து பேண்ட் செக்ஷன்.
ஃபுல் பேண்ட் செக்ஷன் தான். பசங்களை வந்து பெரிய உமன்ஸ் டோட்டல் ஐட்டம் இருக்குது. இல்லை
இதெல்லாம் கட்டு எவ்வளோ பீஸ் வரும் ஜி?
எல்லாம் பெரியவங்களுக்கு வரும் 3 சைஸு தான். 28 30 32 3 3 ஒரு ஒருக்கு 32 40.
ஓகே.